Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா மீன் குழம்புங்க. இன்றைக்கி நான் சங்கரா மீன் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். எந்த மீனில் வேணாலும் இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு முழு பூண்டை உரித்து அதில் சேர்த்துக்கலாம். அதையும் சும்மாவே வறுத்தா போதும், எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். முழு மல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வறுத்துக்கணும். ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இதை அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். ஆற வச்சு அரைக்கணும். இப்போ ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. மீன் குழம்புக்கு எப்பயும் வெந்தயம் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிடி கருவேப்பிலை, நாலு வெங்காயம் கட் பண்ணி நான் இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் சால்ட் வேணாலும் சேர்த்துக்குங்க, அது உங்கள் விருப்பம் தான். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் ஒரு முழு பூண்டை அப்படியே சேர்த்துக்கிறேன், உரித்து அப்படியே சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச மீன் மசாலாவை சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பச்சை ஸ்மெல்லாம் வராது. இப்போ நான் தக்காளி ஒரு நாலு தக்காளி பழமான தக்காளி எடுத்து சேர்த்துக்கிட்டேன். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கார மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு ஊற வச்சா போதும். இப்போ நான் புளி கரைசலை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி புளிப்புக்கும் உப்புக்கும் ஏற்ற தண்ணியை நீங்கள் ஊற்றிக்குங்க. நான் அரைச்சி வச்சதில் அந்த மசாலா கொஞ்சம் இருந்தது, அந்த தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மீன் குழம்புல மாங்காய் போட்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம மீன் துண்டுகளை போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ குழம்பு நல்லா கெட்டியாகிடுச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். நான் இப்போ மீன் துண்டுகளை உள்ளே சேர்க்குறேன். நம்ம மீன் துண்டுகளை போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் வெந்துடுங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு இருக்குது. சின்ன தாளிப்பு கரண்டி எடுத்து நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், சின்ன ஸ்பூனால் தான் நான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, மஞ்சள் தூள். இது நல்லா வெடித்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை நல்லா இடித்து சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் சரி, தட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு பிடி கருவேப்பிலை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டு பொரிச்சிக்குங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் பொரியட்டும். நம்ம இப்போ இந்த தாளிப்பு எடுத்து மீன் குழம்புல கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சிடணும். சில பேர் வடவம் தாளித்து கொட்டுவாங்க மீன் குழம்புல. அதுக்கு பதில் தான் இந்த மாதிரி செஞ்சு கொட்டினா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் டேஸ்ட் பண்ணால் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கவே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. Thank you.